எல்லா பாவமும் விட்ட மனிதர்களும் கிடையாது இன்னும் ஒன்று ரெண்டு நம்ம கிட்ட எப்படித்தான் இருக்குது ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு அதை குறித்து நாம் கவலைப்படுவதும் கிடையாது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியும் வாயத்திறந்தா செந்தமிழ் பறந்து வரும் இப்ப ரக்க கட்டி பறக்குது முத வருத்தமா தான் இருந்துச்சு தப்புன்னு தான் நினைச்சோம் விடணும்னு நினைச்சோம் முடியல விட்டுட்டோம் எதை விட்டுட்டோம் ஜபம் பண்றதை விட்டுட்டோம் வருதே சாமி என்னால இதை மாத்த முடியலையே அப்படின்னு சொல்லி ஜபம் பண்றத விட்டுட்டோம் முயற்சி பண்றத விட்டுட்டோம் அதை விடல இதை விட்டுட்டோம் வாழ்நாள் முழுவதும் ஜபித்து கொண்டேதான் இருக்க வேண்டும் முயற்சி செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும் விட்டு விடாமல் இருக்க வேண்டும் ஜபத்தை முயற்சியை விட்டு விடாமல் இருக்க வேண்டும்